கலைஞர்களுக்கு தென்னக பண்பாட்டு மையத்தின் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கலைக்குழுவினர் திரு எஸ் ஏ தணிகாசலம் அவர்கள் தென்னக பண்பாட்டு மையத்தின் இயக்குனர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றார்கள். குழு தலைவர் திரு எஸ் ஏ தணிகாசலம் அவர்களுக்கு தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. நன்றி கலைஞர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளது. தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற உள்ளது. சிறப்பு விருந்தினர்களை வருகை தந்துள்ளார்கள். அடுத்ததாக.